என் பேர் பாலு. எனக்கு அவ்வளோவா படிப்பறிவு இல்லை. ராப்பகலாம் நல்லா உழைச்சேன். உழைச்சி என்ன பையன், இப்போ 45 வயசாச்சு. இருந்தனும் அதே லேபராக தான் இருந்தேன். டயரை கழட்ட குனிஞ்சு குனிஞ்சு ஒரே முதுகு வலி. எனக்கும் 4 காசு சம்பாரிச்சு பெரிய கடை வைக்கணும்னு தான் ஆசை தான் இருந்துச்சு. இருந்தாலும் குடும்ப கூட்டின்னு ஆயிடுச்சு. நம்ம காலம் அவ்வளோதான், ஏழையோ போயிடுவோன்ட்டு என் மனசுக்குள்ளே நினச்சிப்பேன். என் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் என் மனைவி, இதை பாருங்க, இந்த கருங்காலி மாலையும் இந்த 7 சக்கர பிரஷ் நீங்க போட்டீங்கன்னா நம்ம கஷ்டங்கள்லாம் தெரிந்து நம்ம நினைக்கிறதெல்லாம் நிறைவேற்றும்னு அவன் என்கிட்ட சொன்னான். நானும் என் மனைவி சொன்னதை கேட்டுக்கிட்டு இந்த கருங்காலி மாலையும் 7 சக்கர பிரஷட்டும் போட்டுக்கிட்டேன். ஊர்ல ரொம்ப நாளா விற்க முடியாம இந்த இடத்த இது ரெண்டும் போட்டதுக்கு அப்புறம் சீக்கிரம் வித்துட்டேன். இந்த கடையை ஆரம்பிச்சு நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு லாபமும் பார்த்தேன். அந்த லாபத்துல என் பொண்டாட்டி பேர்ல ஒரு இடமும் வாங்கி போட்டிருக்கேன். இப்ப நான் அந்த இடத்துல வீடும் கட்ட ஆரம்பிச்சிருக்கேன். தினம் 100 200 சம்பாதிக்க கஷ்டப்பட்டு இருந்தேன்னா இது ரெண்டும் போட்டதுக்கு அப்புறம் இப்ப லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். தொழிலாளியா இருந்தேன்னா இன்னைக்கு ஒரு முதலாளியா இருக்கேன்னா அதுக்கு இந்த கருங்காலி மாலையும் 7 சக்கர பிரேஸ்லெட் தான் காரணம்.
இப்ப மார்க்கெட்ல கருங்காலி மாலைன்னு நிறைய பொய்யா சித்தரிக்கப்பட்டு தான் விற்கப்படுது. ஆனா நாம ஒரிஜினலா தரது மட்டும் இல்லாம கிடைக்கவே அரிதான பழமையான கருங்காலி மரத்தோட நடுப்பகுதியிலிருந்து வைரம் பாஞ்ச கட்டையிலிருந்து எடுக்கப்பட்டு தான் கருங்காலி மாலையாகவும் இந்த 7 சக்ரா பிரேஸ்லெட்டாகவும் உங்களுக்கு தரோம். அனைத்து ராசிக்காரர்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில சிறந்த குருமார்களால நவகிரக யாகம் நடத்தப்பட்டு சக்தியூட்டப்பட்டு தான் உங்களுக்கு கொடுக்கிறோம்.
இது உங்ககிட்ட மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியும் போக்கி சகல ஐஸ்வர்யங்களையும் தரும். ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான அபூர்வமான தீர்வு தான் கருங்காலி மாலையும் 7 சக்கரா பிரேஸ்லெட்டும். உங்கள் செல்வ வளம் பெருகுவதற்கும் தொழிலில் பெரிய முன்னேற்றம் அடைவதற்கும் உண்டான வழிகளையும் அதை நிறைவேற்றுவதற்கு கடவுளின் சக்தியையும் அருளையும் தரும். இதனால் உங்களுக்குள்ளே ஏற்படுற மாற்றத்தை உங்களாலேயே உணர முடியும். இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை ஒன்றுமில்லாமல் ஆக்கி வாழ்க்கையில் உங்களுக்கு மேலும் மேலும் முன்னேற்றத்தை தரும்.
நாங்கள் தரக்கூடிய இந்த கருங்காலி மாலை 100% ஒரிஜினல். இது ரியல்னு தெரிஞ்சுக்க தண்ணீரில் முக்கினால் முங்கும். நீங்கள் இதை தண்ணீரில் போட்டு வைத்தால் சிவப்பு நிறமாக மாறுவதை காணலாம். இதன் மணிகளை உடைத்தால் உள்ளே கருமை நிறத்தில் மர இதழ்களை பார்க்கலாம். ஏனென்றால் இது கிடைக்கவே அரிதான அதீத ஆன்மீக பலன் பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த கருங்காலி மரத்தின் நடுப்பகுதியில் வைரம் பாய்ந்த கட்டையிலிருந்து செய்யப்பட்டது. இது உங்களின் வாழ்க்கை நிலையை உயர்த்தும், பண வரவை மென்மேலும் அதிகரித்து நீங்கள் நினைக்கிற அத்தனையும் வரமாக கிடைக்கும்.
சரிங்கய்யா, நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, ஓகே. இதனால குடும்ப கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் தீர்ந்தாலும் இதுக்கெல்லாம் மூல காரணமா இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீருமா? அதை நீங்க நம்ம மக்களுக்காக சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக பண வரவு அதிகரிக்கும், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். முருகனுக்கு உகந்த மரமாக கருதப்படுவது இந்த கருங்காலி மரம். இதிலிருந்து மாலைகளை அணிவதால் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் நிச்சயம் உண்டாகும். அதிர்ஷ்டமும் செல்வமும் உண்டாகும்னு நான் சொல்லலை, ஜோதிட சாஸ்திரங்களில் குறிப்பிட்டிருக்கு. ஏன் வைரம் பாய்ந்த கட்டைன்னு குறிப்பிடுறோம்னா, அந்த மரம் வயது ஆக ஆக அதனுடைய ஆன்மீக பலனும் அதிகரிக்கும். எப்படி இந்த மரம் அனைத்து இடர்களையும் இத்தனை நாட்கள் தாங்கி நின்னதோ அதேபோல் அதை மாலையாக நமது கழுத்தில் போட்டுக்கொள்ளும் நமக்கும் அதேபோல் அதனுடைய உறுதியையும் சக்தியையும் நமக்கு தரும். இதனால் எந்தவித பிரச்சனைகள் வந்தாலும் அதை மாற்றி உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இது இருந்தால் போதாதா? உங்களுடைய பொருளாதாரம் உயர்ந்து பணவரவு அதிகரிக்க கருங்காலி மாலை உயர்ந்த செல்வாக்கையும் மிகுந்த பணவரவையும் கொண்டு வருவதால் தான் இது இவ்வளவு பிரபலமாகவும் அனைத்து பிரபலங்களும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது.
இவ்வளவு சக்தி வாய்ந்த கருங்காலி மாலையை நீங்க உடனே வாங்கணுமா? அப்ப ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.
என் பேர் சித்ரா. நான் நிறைய ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன், கேஸ்டிங் கால்ஸ்லாம் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு சின்ன சான்ஸ் கூட எனக்கு கிடைச்சதே இல்லை. என் கனவு, லட்சியம் எல்லாமே இந்த சினிமா துறையில் சாதிக்கணும் தான். ஆனால் இப்போல்லாம் அதெல்லாம் நடக்காமல் போயிடுமோன்னு நினச்சி நான் ரொம்ப பயந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் போயிட்டேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவளுக்கு பெரிய படத்தில் ஒரு நல்ல ரோல் கிடச்சிருக்குன்னு சொன்னான். டியா, நீயும் நானும் ஒன்றா தானே வந்தோம், உனக்கு நிறைய சான்ஸ் கிடைக்குது. அப்பதான் என் ஃப்ரெண்டு சொன்னா, எனக்கும் உன்ன மாதிரி தான் எந்த சான்ஸும் கிடைக்காம இருந்துச்சுன்னு. நான் எப்போ இந்த கருங்காலி மாலையும் இந்த 7 சக்ரா பிரேஸ்லெட் போட்டேனோ அப்பத்துலேருந்தே எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வந்துட்டே இருக்கு. இதை நீயும் போட்டு பாருன்னு சொன்னா. உடனே நான் இந்த கருங்காலி மாலையும் 7 சக்ரா பிரேஸ்லெட்டையும் வாங்கி போட்டேன். வாங்கி போட்ட கொஞ்ச நாள்லயே எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர ஆரம்பிச்சு. இப்போ நான் ஒரு நல்ல சீரியல்ல நல்ல ரோல் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் இந்த கருங்காலி மாலை தான். எனக்கு நம்பிக்கை இருக்கு, கூடிய சீக்கிரம் நல்ல ரோல் கிடைக்கும்னு. என் லைஃப் சூப்பராக சேஞ்ச் ஆனதுக்கு காரணம் இந்த கருங்காலி மாலையும் இந்த 7 சக்ரா பிரேஸ்லெட் தான் காரணம்.
நம் உடலுக்கும் நம் வாழ்க்கைக்கும் தேவையான இந்த கிரகங்களோடு ஒற்றுப்போகிற வகையில் நவகிரக பூஜை செய்யப்பட்டு இந்த கருங்காலி மாலையும் 7 சக்ரா பிரேஸ்லெட்டும் எல்லா நன்மைகளையும் கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மையை கொண்டது. இந்த அற்புதமிக்க கருங்காலி மாலையையும் 7 சக்ரா பிரேஸ்லெட்டையும் உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே கால் செய்யுங்கள்.
இந்த கருங்காலி மாலை பத்தியும் இந்த 7 சக்ரா பிரேஸ்லெட் பத்தியும் இவ்வளோ நேரம் ரொம்ப தெளிவாகவும் தீர்க்கமாகவும் விளக்குனதுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிம்மா. இந்த கருங்காலி மாலையும் 7 சக்கரா பிரேஸ்லெட்டையும் நம்பி வாங்கி போடுங்க. குழந்தை பேருக்கு வழிவகுக்கும். உடம்புல உள்ள சோம்பேறித்தனத்தை நீக்கி நல்ல சுறுசுறுப்பை உண்டாக்கும். மேலும் மாங்கல்ய பலத்தை பலப்படுத்தும். உடலை மேலும் உறுதியடைய செய்யும். கோபங்கள் சிறிது சிறிதாக குறைந்து நம்மளுடைய மனபலத்தை அதிகரிக்கும். பேச்சு திறமைகள் அதிகரிக்கும். தொழில் போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். வாகன விபத்துகளை தடுத்து நமது பயணங்களை பாதுகாப்பாக்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இதை அணிந்தால் செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணம் நல்லபடியாக நடக்கும். பிரச்சனைகள் நீங்கி கணவன் மனைவி உறவு மேம்படும். உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி பணத்தை கொட்டோ கொட்டென்று கொட்டும். ஏன்னா அவ்வளவு சிறப்பு பெற்ற தெய்வீக அருள் பெற்றது தான் இந்த கருங்காலி மாலை. நீங்கள் அனைவரும் அதை வாங்கி பயனடையுங்கள்.
இப்படி எத்தனையோ பேர் வாழ்க்கையை மாற்றி இருக்கிற கருங்காலி மாலையையும் 7 சக்ரா பிரேஸ்லெட்டையும் நீங்க வாங்கி பலனடைய ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.
ஐயா, நம்மளுடைய முன்னேற்றத்தையும் பொருளாதாரத்தையும் தடுக்கக்கூடிய எதிர்மறைன்னு சொல்ற அந்த நெகட்டிவ் எனர்ஜியை எப்படி நம்ம கிட்ட இருந்தும் நம்ம வீட்ல இருந்தும் விரட்டி அடிக்கிறது?
எதிர்மறை ஆற்றலுங்கிறது ஒன்றுமே இல்லை. நேர்மறைன்னு ஒன்று இருக்கிறப்ப எதிர்மறைன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கம்மி. ஆனால் நம்மளை பற்றி எதிர்மறையாக நினைக்கிறவங்க தான் ரொம்ப அதிகம். அதாவது நம்ம கஷ்டப்பட்டு வியாபாரத்தில் முன்னேற்றான்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பார்க்குற நிறைய பேர் எப்படி இவன் கையில் இவ்வளோ பணம் இருக்குன்னு கந்திஷ்டி படுறவங்க தான் அதிகம். இந்த மாதிரி கந்திஷ்டியால் திரும்பவும் நம்ம 10 அடி கீழே இறங்கி தான் போவோம். இப்படி எனக்கு கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை அப்படின்னு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வந்துட்டுருக்கு எனக்கு அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து முறையிடுவாங்க. இது எல்லாமே எதிர்மறைன்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி தான். இதை எப்படி அழிக்க முடியும்னா நேர்முறை ஆற்றல் அதிகமாக கொண்டு வந்தால்தான் முடியும். அதிகப்படியான பாசிட்டிவ் எனர்ஜி எங்கேருந்து கொண்டு வருது அப்படிங்கிற கேள்விக்கு விடைதான் இந்த கருங்காலி மாலை.
என் பேர் பாலு. எனக்கு அவ்வளோவா படிப்பறிவு இல்லை. ராப்பகலாம் நல்லா உழைச்சேன். உழைச்சி என்ன பையன், இப்போ 45 வயசாச்சு. இருந்தாலும் அதே லேபராக தான் இருந்தேன். டயரை கழட்ட குனிஞ்சு குனிஞ்சு ஒரே முதுகு வலி. எனக்கும் 4 காசு சம்பாரிச்சு பெரிய கடை வைக்கணும்னு தான் ஆசை தான் இருந்துச்சு. இருந்தாலும் குடும்ப கூட்டின்னு ஆயிடுச்சு. நம்ம காலம் அவ்வளோதான், ஏழையோ போயிடுவோன்ட்டு என் மனசுக்குள்ளே நினச்சிப்பேன். என் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் என் மனைவி, இதை பாருங்க, இந்த கருங்காலி மாலையும் இந்த 7 சக்கர பிரஷ் நீங்க போட்டீங்கன்னா நம்ம கஷ்டங்களை தெரிந்து நம்ம நினைக்கிறதுல நிறைவேற்றும்னு அவன் என்கிட்ட சொன்னான். நானும் என் மனைவி சொன்னதை கேட்டுக்கிட்டு இந்த கருங்காலி மாலையும் 7 சக்கர பிரஷட்டும் போட்டுக்கிட்டேன். ஊர்ல ரொம்ப நாளா விற்க முடியாம இந்த இடத்த இது ரெண்டும் போட்டதுக்கு அப்புறம் சீக்கிரம் வித்துட்டேன். இந்த கடையை ஆரம்பிச்சு நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு லாபமும் பார்த்தேன். அந்த லாபத்துல என் பொண்டாட்டி பேர்ல ஒரு இடமும் வாங்கி போட்டிருக்கேன். இப்ப நான் அந்த இடத்துல வீடும் கட்ட ஆரம்பிச்சிருக்கேன். தினம் 100 200 சம்பாதிக்க கஷ்டப்பட்டு இருந்தேன்னா இது ரெண்டும் போட்டதுக்கு அப்புறம் இப்ப லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். தொழிலாளியா இருந்தேன்னா இன்னைக்கு ஒரு முதலாளியா இருக்கேன்னா அதுக்கு இந்த கருங்காலி மாலையும் 7 சக்கர பிரேஸ்லெட் தான் காரணம்.
இப்ப மார்க்கெட்ல கருங்காலி மாலைன்னு நிறைய பொய்யா சித்தரிக்கப்பட்டு தான் விற்கப்படுது. ஆனா நாம ஒரிஜினலா தரது மட்டும் இல்லாம கிடைக்கவே அரிதான பழமையான கருங்காலி மரத்தோட நடுப்பகுதியிலிருந்து வைரம் பாஞ்ச கட்டையிலிருந்து எடுக்கப்பட்டு தான் கருங்காலி மாலையாகவும் இந்த 7 சக்ரா பிரேஸ்லெட்டாகவும் உங்களுக்கு தரோம். அனைத்து ராசிக்காரர்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில சிறந்த குருமார்களால நவகிரக யாகம் நடத்தப்பட்டு சக்தியூட்டப்பட்டு தான் உங்களுக்கு கொடுக்கிறோம்.
இது உங்ககிட்ட மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியும் போக்கி சகல ஐஸ்வர்யங்களையும் தரும். ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான அபூர்வமான தீர்வு தான் கருங்காலி மாலையும் 7 சக்கரா பிரேஸ்லெட்டும். உங்கள் செல்வ வளம் பெருகுவதற்கும் தொழிலில் பெரிய முன்னேற்றம் அடைவதற்கும் உண்டான வழிகளையும் அதை நிறைவேற்றுவதற்கு கடவுளின் சக்தியையும் அருளையும் தரும். இதனால் உங்களுக்குள்ளே ஏற்படுற மாற்றத்தை உங்களாலேயே உணர முடியும். இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை ஒன்றுமில்லாமல் ஆக்கி வாழ்க்கையில் உங்களுக்கு மேலும் மேலும் முன்னேற்றத்தை தரும்.
நாங்கள் தரக்கூடிய இந்த கருங்காலி மாலை 100% ஒரிஜினல். இது ரியல்னு தெரிஞ்சுக்க தண்ணீரில் முக்கினால் முங்கும். நீங்கள் இதை தண்ணீரில் போட்டு வைத்தால் சிவப்பு நிறமாக மாறுவதை காணலாம். இதன் மணிகளை உடைத்தால் உள்ளே கருமை நிறத்தில் மர இதழ்களை பார்க்கலாம். ஏனென்றால் இது கிடைக்கவே அரிதான அதீத ஆன்மீக பலன் பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த கருங்காலி மரத்தின் நடுப்பகுதியில் வைரம் பாய்ந்த கட்டையிலிருந்து செய்யப்பட்டது. இது உங்களின் வாழ்க்கை நிலையை உயர்த்தும், பண வரவை மென்மேலும் அதிகரித்து நீங்கள் நினைக்கிற அத்தனையும் வரமாக கிடைக்கும்.
சரிங்கய்யா, நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, ஓகே. இதனால குடும்ப கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் தீர்ந்தாலும் இதுக்கெல்லாம் மூல காரணமா இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீருமா? அதை நீங்க நம்ம மக்களுக்காக சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக பண வரவு அதிகரிக்கும், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். முருகனுக்கு உகந்த மரமாக கருதப்படுவது இந்த கருங்காலி மரம். இதிலிருந்து மாலைகளை அணிவதால் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் நிச்சயம் உண்டாகும், அதிர்ஷ்டமும் செல்வமும் உண்டாகும்னு நான் சொல்லலை, ஜோதிட சாஸ்திரங்களை குறிப்பிட்டிருக்கு. ஏன் வைரம் பாய்ந்த கட்டைன்னு குறிப்பிடுறோம்னா, அந்த மரம் வயது ஆக ஆக அதனுடைய ஆன்மீக பலனும் அதிகரிக்கும். எப்படி இந்த மரம் அனைத்து இடர்களையும் இத்தனை நாட்கள் தாங்கி நின்னதோ அதேபோல் அதை மாலையாக நமது கழுத்தில் போட்டுக்கொள்ளும் நமக்கும் அதேபோல் அதனுடைய உறுதியையும் சக்தியையும் நமக்கு தரும். இதனால் எந்தவித பிரச்சனைகள் வந்தாலும் அதை மாற்றி உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இது இருந்தால் போதாதா? உங்களுடைய பொருளாதாரம் உயர்ந்து பணவரவு அதிகரிக்க கருங்காலி மாலை உயர்ந்த செல்வாக்கையும் மிகுந்த பணவரவையும் கொண்டு வருவதால் தான் இது இவ்வளவு பிரபலமாகவும் அனைத்து பிரபலங்களும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது.
இவ்வளவு சக்தி வாய்ந்த கருங்காலி மாலையை நீங்க உடனே வாங்கணுமா? அப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.
என் பேர் சித்ரா. நான் நிறைய ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன், கேஸ்டிங் கால்ஸ்லாம் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு சின்ன சான்ஸ் கூட எனக்கு கிடைச்சதே இல்லை. என் கனவு, லட்சியம் எல்லாமே இந்த சினிமா துறையில் சாதிக்கணும் தான். ஆனால் இப்போல்லாம் அதெல்லாம் நடக்காமல் போயிடுமோன்னு நினச்சி நான் ரொம்ப பயந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் போயிட்டேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவளுக்கு பெரிய படத்தில் ஒரு நல்ல ரோல் கிடச்சிருக்குன்னு சொன்னான். தியா, நீயும் நானும் ஒன்றா தானே வந்தோம், உனக்கு நிறைய சான்ஸ் கிடைக்குது. அப்பதான் என் ஃப்ரெண்டு சொன்னா, எனக்கும் உன்ன மாதிரி தான் எந்த சான்ஸும் கிடைக்காம இருந்துச்சுன்னு. நான் எப்போ இந்த கருங்காலி மாலையும் இந்த 7 சக்ரா பிரேஸ்லெட் போட்டேனோ அப்பத்துலேருந்தே எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வந்துட்டே இருக்கு. இதை நீயும் போட்டு பாருன்னு சொன்னா. உடனே நான் இந்த கருங்காலி மாலையும் 7 சக்ரா பிரேஸ்லெட்டையும் வாங்கி போட்டேன். வாங்கி போட்ட கொஞ்ச நாள்லயே எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர ஆரம்பிச்சு. இப்போ நான் ஒரு நல்ல சீரியல்ல நல்ல ரோல் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் இந்த கருங்காலி மாலை தான். எனக்கு நம்பிக்கை இருக்கு, கூடிய சீக்கிரம் நல்ல ரோல் கிடைக்கும்னு.
என் லைஃப் சூப்பராக சேஞ்ச் ஆனதுக்கு காரணம் இந்த கருங்காலி மாலையும் இந்த 7 சக்ரா பிரேஸ்லெட் தான் காரணம்.
நம் உடலுக்கும் நம் வாழ்க்கைக்கும் தேவையான இந்த கிரகங்களோடு ஒற்றுப்போகிற வகையில் நவகிரக பூஜை செய்யப்பட்டு இந்த கருங்காலி மாலையும் 7 சக்ரா பிரேஸ்லெட்டும் எல்லா நன்மைகளையும் கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மையை கொண்டது. இந்த அற்புதமிக்க கருங்காலி மாலையையும் 7 சக்ரா பிரேஸ்லெட்டையும் உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே கால் செய்யுங்கள்.
இந்த கருங்காலி மாலை பத்தியும் இந்த 7 சக்ரா பிரேஸ்லெட் பத்தியும் இவ்வளோ நேரம் ரொம்ப தெளிவாகவும் தீர்க்கமாகவும் விளக்குனதுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிம்மா. இந்த கருங்காலி மாலையும் 7 சக்கரா பிரேஸ்லெட்டையும் நம்பி வாங்கி போடுங்க. குழந்தை பேருக்கு வழிவகுக்கும். உடம்புல உள்ள சோம்பேறித்தனத்தை நீக்கி நல்ல சுறுசுறுப்பை உண்டாக்கும். மேலும் மாங்கல்ய பலத்தை பலப்படுத்தும். உடலை மேலும் உறுதியடைய செய்யும். கோபங்கள் சிறிது சிறிதாக குறைந்து நம்மளுடைய மனபலத்தை அதிகரிக்கும். பேச்சு திறமைகள் அதிகரிக்கும். தொழில் போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். வாகன விபத்துகளை தடுத்து நமது பயணங்களை பாதுகாப்பாக்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இதை அணிந்தால் செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணம் நல்லபடியாக நடக்கும். பிரச்சனைகள் நீங்கி கணவன் மனைவி உறவு மேம்படும். உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி பணத்தை கொட்டோ கொட்டென்று கொட்டும். ஏன்னா அவ்வளவு சிறப்பு பெற்ற தெய்வீக அருள் பெற்றது தான் இந்த கருங்காலி மாலை. நீங்கள் அனைவரும் அதை வாங்கி பயனடையுங்கள்.
சர்வ பலன்களும் தரக்கூடிய இந்த கருங்காலி மாலையும் 7 சக்ரா பிரேஸ்லெட்டையும் நீங்க உடனே வாங்கணுமா? அப்ப ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.